உம்மை விட்டு எங்கு நான் போக மாட்டேன், உம் அன்பை விட்டு என்றும் நான் செல்ல மாட்டேன்.
அன்பான தேவ பிள்ளைகளே,
My beloved friends in Christ,
நீங்கள் விரும்பினதை கிடைக்காமல் இருக்கிறதா?
maybe you're feeling that your plans are not getting success.
ஒருவேளை உங்கள் கணவர் கிட்ட கேட்டு கிடைக்காமல் இருக்கிறதா?
Maybe you have asked something to your husband, but you have not got it.
ஒருவேளை மனைவிடத்தில் எதிர்பார்த்தது உங்களுக்கு நடக்காமல் இருக்கிறதா?
Maybe the thing you expected from your wife has not happened.
இல்ல தாய் தகப்பனிடத்தில் எதிர்பார்த்தது கிடைக்காமல் பிள்ளைகள் இருக்கிறீர்களா?
Maybe, your, my dear children, the things you asked to your parents has not been accomplished.
வேலை செய்த வேலைக்கேற்ற ஊதியம் கிடைக்கவில்லை என்று சொல்லி எதிர்பார்த்து காத்திருக்கிறீர்களா?
Maybe you're expecting that you're not getting the money for which you worked for.
நிச்சயமாக இது எனக்கு நடக்கும் என்ற நம்பிக்கையோடு காத்திருந்து ஏமாந்து இருக்கிறீர்களா?
Maybe you are feeling that for sure this will happen, but it has not happened.
இன்றைக்கு தேவன் உங்களை பார்த்து சொல்லுகிறார்,
The Lord is seeing you and telling you,
நீங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால் கழுவப்பட்டு மீட்கப்பட்டு இருப்பீர்கள் என்று சொன்னால்,
you are being washed by the blood of Jesus Christ. So,
அவருடைய பிள்ளைகளாக நீங்கள் அங்கீகரிக்கப்பட்டு இருப்பீர்கள் என்று சொன்னால்,
if you are being recognized by the Lord Jesus,
பரிசுத்தமான வேதாகமம் எவ்விதமாக சொல்லுகிறது?
the Holy Bible says like this.
சங்கீதம் இருபது நான்கு வசனத்தை நாம் வாசிப்போம், கேட்போம்.
Psalm chapter twenty verse four says,
அவர் உமது மனவிருப்பத்தின்படி உமக்குத் தந்தருளி உமது ஆலோசனைகளையெல்லாம் நிறைவேற்றுவாராக.
May He grant you your de- heart's desire and fulfill all your plans.
நீ தேவனை நோக்கி பார்த்து கொண்டிருப்பாய் என்று சொன்னால்,
When you are looking unto the Lord,
உன்னுடைய இருதயத்துக்கேற்ற நல் காரியத்தை அவர் செய்து முடிப்பார்.
He will grant all the desires of your heart.
உனக்கு நல்ல ஆலோசனை கொடுக்கிறவராக இருப்பார்.
He will give all best plans to you.
நீ அவரிடத்தில் கேட்கக்கூடிய இரண்டு காரியத்தை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும்.
You should, uh, be cautious of what you're asking to the Lord.
தகப்பனே, உம்முடைய விருப்பத்தின்படி எனக்கு செய்தருளும் என்று சொல்லி கேளுங்க.
Lord, fulfill all your plans in my life, you should ask.
எல்லா மனிதர்களுக்கு முன்பாக நான் நல்லபடியாக யோசித்து பேசக்கூடிய அறிவை தாருங்கள்.
You should ask the wisdom to speak in front of the people.
வேலை செய்யக்கூடிய தேவ பிள்ளைகளே,
My dear people, those who are working,
உங்கள் வேலைக்கேற்ற நல்ல ஆலோசனை தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள முடியும்.
you should get good wisdom from the Lord to work.
படிக்கக்கூடிய நல்ல அன்பு பிள்ளைகளே,
My dear children, those who are studying,
உங்கள் படிப்புக்கேற்ற நல்ல ஆலோசனை தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள முடியும்.
you can receive all the wisdom to do your studies.
குடும்ப வாழ்க்கை நடத்தி கொண்டிருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளே,
My dear brothers and sisters, those who are running the family,
உங்கள் குடும்ப வாழ்க்கை நல்லபடியாக நடத்த தேவனிடத்திலிருந்து உங்களுக்கு நல்ல ஆலோசனை கிடைக்கும்.
the Lord will give you good plans to run your family.
இந்த ஆலோசனை வேண்டுமா?
Do you need that plan?
உடனே முழங்கால் படியிடுங்கள்.
Kneel down before the Lord now.
இயேசுவை நோக்கி பாருங்கள்.
Look unto Jesus.
அவர் உங்கள் விருப்பத்தை நிறைவேற்றுவார்.
He will fulfill all your desires of your heart.
Amen.
Amen.